அவங்க ஏற்கனவே ஒரு ஒரு வேவரிங் இருந்து சார். Indian டூ ரிலீஸ் ஆன பிறகு ஃப்ளாப் ஆன உடனே அவங்களுக்கு வந்து அடுத்தது நம்ம த்ரீ போகலாமா வேணாமான்ற மாதிரி ஒரு பிரேக் டவுன் படத்தில் வந்து செட்டில்மெண்ட் பண்ணல, எடிட்டிங்கில் வந்து ஒர்க்கு நடக்க பெண்டிங்கில் இருக்குது, இப்படி பல ஒரு மிரட்டல் துணியில் தான் வந்து அதை கொண்டு வந்தாங்க. அந்த படம் வந்து கேம் சேஞ்சர் ஃப்ளாப் தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் வந்து அந்த ப்ரொடியூசரே சொல்லிட்டாரு, டிக்ளேர் பண்ணிட்டாரு அந்த படம் வந்து நம்ம ஏன் அந்த ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு ஒரு உண்மை. ரெண்டாவது, ஏற்கனவே இருக்கிற ஃபுட்டேஜை பயன்படுத்த முடியுமான்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏற்கனவே lyca வந்து உங்களுக்கு தெரியும், அவங்க அடி மேலே அடி விழுந்துட்டே இருக்குது.
Financial struggle.
இப்போ vidamuyarchiயில் ஓரளவுக்கு அவங்க வந்து இந்த தாத்தா வந்து ட்ரக்குக்காகவும் ரேபிஸ்டுக்காகவும் எதிர்த்து போராடி இருந்தாருன்னா அந்த படம் கிளிக் ஆகிருக்கும். இன்றைக்கி ட்ரெண்ட் அது, இன்றைக்கி ட்ரெண்ட் அது. இப்போ புரியுதுங்களா ஷங்கர் ஏன் விழுந்தாருன்னு? lyca ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு நினச்சிட்டாங்க, அப்படி தான் நினைக்கிறேன்.
ஓகே,
ஷங்கரை வச்சு அவங்க ரிஸ்க் எடுக்க விரும்பல. இனிமேல் பல கோடி ரூபாய் கேட்குறாங்க. இப்போ nayanthara எடுத்துங்க, ஒரே ஒரு ஆட் ஃபில்மு அவங்களுடைய விளம்பரத்துக்கு ஐம்பது கோடி கேட்டிருக்காங்க. ஏற்கனவே வந்து ஒரு ஆப்ரேஷன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
கேம் சேஞ்சரும்
ஆ கேம் சேஞ்சராவது இவங்க என்ன இன்னொரு இயக்குனருடைய நிலைமை என்னன்னு யோசிச்சு பார்க்குறாங்க, தில்ராஜ் நிலைமை என்னன்னு யோசிக்கிறாங்க.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
indian three படத்திலிருந்து lyca நிறுவனம் வந்து வெளியேற போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. என்ன பின்னணியில காரணம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது வந்து indian three படத்துக்கு மறுபடியும் வந்து ரீஷூட் போறதா ஷங்கர் வந்து கேட்டிருக்கதாகவும், அந்த பட்ஜெட் வந்து லைக்காவால தாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால வந்து வெளியில போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. இந்த ஒரு விஷயத்தை எப்படி சார் பார்க்கறது?
இல்லை, அவங்க ஏற்கனவே ஒரு ஒரு வேவரிங் இருந்து சார். Indian டூ ரிலீஸ் ஆன பிறகு ஃப்ளாப் ஆன உடனே அவங்களுக்கு வந்து அடுத்தது நம்ம த்ரீ போகலாமா வேணாமான்ற மாதிரி ஒரு ஒரு வேவரிங் இருந்தது. சரி வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த vidamuyarchi வந்து அந்த ரிலீஸ் உங்களுக்கு தெரியல, அது தள்ளி போட்டது இதெல்லாம் அடிப்படை நான் தான் முதல்ல சொன்னேன்.
நம்பினாங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக தள்ளி போட கேட்டால் அங்கே வந்து பிரேக் டவுன் படத்தில் வந்து செட்டில்மெண்ட் பண்ணல, எடிட்டிங்கில் வந்து ஒர்க்கு நடக்க பெண்டிங்கில் இருக்குது, இப்படி பல பூமர் கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தானுங்க சில பூமர்கள், உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் தான் சொன்னேன்னு கேட்டேன்னா அது கிடையாது. indian three ப்ராஜெக்ட் வந்து ஒரு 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 கழுத்தில் கத்தி மாதிரி தொங்குது, பண்ணலாமா வேணாமான்னு ஒரு வேவரிங் இருக்குது. அப்போது வந்து கேட்டால் அது சம்மந்தமாக பேசுவேன்னு கேட்டால் வந்து நான் indian three பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் இந்த vidamuyarchiயை வந்து தள்ளி வைக்கணும்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒப்பந்தம் ஏற்படுதான். அந்த கேம் சேஞ்சர் கிட்டத்தட்ட வந்து ஒரு மிரட்டல் துணியில் தான் வந்து அதை கொண்டு வந்தாங்க. அந்த படம் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு. கேம் சேஞ்சர் ஃப்ளாப் தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் வந்து அந்த ப்ரொடியூசரே சொல்லிட்டாரு, டிக்ளேர் பண்ணிட்டாரு, அந்த படம் வந்து ஃப்ளாப்பு, அது பலத்த அடி இதனால் அப்படின்னு சொல்லிட்டு தில்ராஜ் பேசுனது உங்களுக்கு தெரியும். அப்போது இவங்களுக்கு கேட்டால் கிட்டத்தட்ட வந்து சங்கர் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகுறாரு அப்படின்றத உணர்றாங்க, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியாக உணருது. ஏன்னா இவர் வந்து இன்னும் அந்த பழைய வெர்ஷன்லேயே இருக்கிறாரு, நியூ வெர்ஷனுக்கு வரவே இல்லை. இன்றைக்கி இருக்கிற இளம் இயக்குநர்கள் வந்து லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், வினோத்தாவாக இருக்கட்டும், நெல்சனாக இருக்கட்டும், இவங்களோட வந்து ஒரு காம்படிட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து அவர் வரல. அந்த படத்தில் என்னதான் வந்து அவர் கூட சேர்த்து கார்த்திக் சுப்புராஜை கூட சேர்த்துக்கிட்டால் கூட, கதையில் சேர்த்துக்கிட்டால் கூட பார்த்திங்கன்னா அது வந்து அவரால் வந்து ஆமாம் சரியான முறையில் இந்த இப்போ இருக்கிற அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரெண்ட் செட்டராக அவர் இல்லை இன்றைக்கி உள்ள சூழலுக்கு சங்கர்.
கதையில ஒர்க் அவுட் ஆகல,
அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஃபீல்ட் அவுட் ஆகிறாருன்றதை உணரும் போது மறுபடியும் இன்னொரு ப்ராஜெக்ட் பண்ணி நம்ம ஏன் அந்த ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு ஒரு உண்மை. ரெண்டாவது ஏற்கனவே இருக்கிற ஃபுட்டேஜை பயன்படுத்த முடியுமான்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏன்னா சங்கர் வந்து இந்த கேம் சேஞ்சர் படமே வந்து கேட்டினா ஒரு ஃப்ளாப் ஆனதுக்கு காரணமே என்னென்னா அவர் அந்த லாஜிக்கோட வந்து வரவே இல்லை, லாஜிக்கே ஒர்க் அவுட் ஆகலை. எப்படி வந்து இன்னைக்குள்ள காலகட்டத்தில் ஒரு சிஎம் கேண்டிடேட் வந்து இவிஎம் மிஷின்லாம் வந்து அடித்து நொறுக்கிற மாதிரி ஒரு கிளைமேக்ஸு, அங்கே ஒரு கலெக்டர் வந்து சிஎம் கேண்டிடேட்டை மாதிரி எப்படி வந்து அவர் வந்து என்னதான் சிஎம் கேண்டிடேட் வந்து இவிஎம் மிஷின்லாம் அடித்து நொறுக்குனாலும் அவர் வந்து எப்படி அந்த சண்டை காட்சிக்கு வந்து கேட்டினா அவர் வந்து இவர் இவரோட சேர்ந்து இணைஞ்சு நடிக்க முடியும். இப்படி வந்து சுத்தமாகவே வந்து அது ஒர்க் அவுட் ஆகலை. எல்லா காட்சியுமே வந்து கேட்டிங்கன்னா வந்து பாலையா வந்து நினைவுபடுத்துகிற மாதிரியே இருந்துச்சு, அது ஓவராக நமக்கு அது வந்து ரெண்டாவது எல்லா படத்துலேருந்தும் கொஞ்சம் பிச்சு பிச்சு போட்டு ஏற்கனவே சங்கர் எடுத்த படங்கள்லேருந்து ஒரு பிச்சு பிச்சு போட்டு எடுத்த மாதிரி இருந்துச்சு.
ஓவரா
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தூக்கி போட்டு எடுத்த மாதிரி தான் இருந்தது. மொத்தமாக ஒரு கலவையாக வந்து காட்டின மாதிரி தான் இருந்தது. தவிர அதுக்கு பல காட்சிகள் உதாரணம் சொல்ல முடியும். சங்கருடைய படங்கள் எல்லாமே நினைவுக்கு வந்து ஒரு புதுசாக ஒன்று எதுவும் பண்ணவே இல்லை. ஸோ அதனால் இருக்குன்னா சங்கர்கிட்ட வந்து சரக்கு இல்லை. ஸோ சரக்கு இல்லாத சங்கர் அப்படின்ற ஒரு தமிழன் கிடச்சிச்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்போது வந்து நான் எதுக்கு இவர்கிட்ட மறுபடியும் ரிஸ்க் எடுக்கணும்? ஏற்கனவே lyca வந்து உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு அடி மேலே அடி விழுந்துட்டே இருக்குது.
ஃபைனான்சியல் ஸ்ட்ரகிள்
இப்போ vidamuyarchiயில் ஓரளவுக்கு அவங்க வந்து தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும்.
தப்பிச்சிருக்காங்க.
அப்படி இருக்கும்போது கேட்டிங்கன்னா வந்து அடுத்து மீண்டு வர சூழ்நிலை vidamuyarchiயால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து vidamuyarchiயோட படம் எடுத்து vidamuyarchi மூலம் மீண்டு வரக்கூடிய ஒரு சூழலில் வந்து மீண்டும் மறுபடியும் அதுக்கு சறுக்களை சந்திக்கணும். அங்கே ஏற்கனவே வந்து கேட்டிங்கன்னா ஏன் வந்து படம் இதெல்லாம் வந்து ஒரு பட தயாரிப்பாளர் வந்து விவாதிப்பாங்கல்ல, ஏன் வந்து டூ விழுந்துச்சு, indian டூ எதனால் விழுந்தது, கனெக்ட் ஆகவே இல்லை. ரெண்டாவது ஒரு லாங் கேப் கொடுக்குறீங்க, ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கழித்து நீங்கள் வந்து செகண்ட் பார்ட் நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த ச அந்த செகண்ட் பார்ட் வந்து நீங்கள் கொஞ்சம் கனெக்ட் ஆகணும்ல ஓரளவுக்கு. இப்போ விக்ரம் வந்து நீங்கள் சொல்லலாம், விக்ரம் எப்படி கனெக்ட் ஆச்சு, விக்ரம் அதே ஈக்குவல் தான் சொல்லலாம். விக்ரமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேக்கிங்கில் இருக்கிற அந்த லாஜிக் நம்ம பார்க்கணும்.
கேரக்டர் மட்டும்தான்
கேரக்டர் ஆமாம், ஒரு ரிட்டையர்டு ஆஃபீஸர் போலீஸ் ஆஃபீஸராக காட்டுறாங்க. அங்கே வந்து ஒரு கேள்வி இல்லை, மனைவி வந்து இறந்தவங்க தான். மீதியெல்லாம் கடைசி வரைக்கும் அந்த படத்தை காதலியாக தான் காட்டுவாங்க சார். டிம்பிள் கபாடியாவாக இருக்கட்டும், நான் சொல்கிறது விக்ரம் ஒன்னில் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துட்டீங்க.
அம்பிகா
ஆமாம், ரெண்டு பேர் இருப்பாங்க. அதில் அம்பிகா வந்து இறந்துருவாங்க மனைவி.
இறந்துருவாங்க. ஆமா,
ரெண்டு பேரும் காதலியாக தான் கடைசி வரைக்கும் காதலியாக தான் காட்டுவாங்க. கடைசி வரைக்கும் கடைசி சீனில் இவர் துரத்துவாங்க இவரை, யாரை ரெண்டு பேருமே சேர்ந்து அவ்வளோ அப்படி தான் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தில் காட்டும் போது உங்களுக்கு தெரியும் கேட்டினா அவர் வந்து ஒரு ஓல்டேஜ் கேரக்டராக காட்டுவாங்க, ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸராக காட்டுவாங்க. அப்படின்னு தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போது முழுக்க முழுக்க அந்த விக்ரம் டூன்றது வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் ஒன்னோடவும் எதுவும் தொடர்பே இருக்காது. ஒரே தொடர்பு என்ன, ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர், அவ்வளோதான். அவரோட சேர்ந்து வந்து கமாண்டருக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பேட்ச் ஒவ்வொருத்தர சொல்லுவாங்க இல்லையா, அவரோட வேலை செஞ்ச மாதிரி இருக்கும். அது மட்டும் தான் அவங்க எடுத்துட்டாங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் கிட்டத்தட்ட ஒரு அதில் மேக்கிங்கில் தான் பிரச்சனையே என்னென்னு கேட்டால் இவர் ஆரம்பமே ஏற்கனவே அதில் இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும். விக்ரம் ஒன்னில் வந்து அவர் எடுத்தது வந்து உங்களுக்கு நல்லா தெரியும்னு கேட்டால் வந்து கதையே வேறு.
கேரக்டரை மட்டும்தான் எடுத்தார்.
ஆமாம், அது கதையே அது வேறு. என்ன கேட்டால் ரெண்டாவது பார்ட்டில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து ட்ரக்குக்கு வந்து அகைன் வந்து எதிர்த்து போராடுற மாதிரி ஒரு முழுக்க முழுக்க ஆமாம் ட்ரக்லா சொசைட்டியாக கொண்டு வரணுன்றதுக்காக கொண்டு வராங்க, அவ்வளோதான்.
ட்ரக் இல்லாத சொசைட்டியா இருக்கணும்.
இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அவர் எதிர்த்தது ஊழல், கரப்ஷன். அது வந்து லோ பீப்புள் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு டாக்டரு, ஒரு தாசில்தார், விஏஓ இந்த ரேஞ்சுக்கு வந்து காட்டுவாங்க.
டாக்டர், விஏஓ.
அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா விஜய் மல்லையா மாதிரி ஒரு பெரிய டான்ங்க, அதாவது பெரிய வந்து தொழிலதிபர்கள்லாம் வந்து எப்படி மோசடி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அதில் ஆக மொத்தம் எடுத்துக்கிட்டது அதே லஞ்சம் ஊழல் தான் சொல்கிறேன். அப்போது இங்கே இந்த மேக்கிங்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அடி வாங்குது. இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு நீங்கள் ஒரு படத்தை கொடுக்குறீங்கன்னு சொன்னால் மீண்டும் நீங்கள் அதையே கொண்டு வந்து காட்டும்போது மக்கள்கிட்ட சலிப்பு வருது. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியும் லஞ்சம் ஊழல் இருந்துச்சு, அப்போ தான் தாத்தா பெரிய அளவில் போராடிட்டு போயிட்டார். திருப்பி மறுபடியும் வந்து கேட்டினா வந்து அதே வந்து லஞ்சம் ஊழலுக்காக எதிர்த்து போராடுறாரு. இதே இந்த தாத்தா வந்து ட்ரக்குக்காகவும் ரேபிஸ்டுக்காகவும் எதிர்த்து போராடி இருந்தாருன்னா அந்த படம் கிளிக் ஆகிருக்கும். இன்றைக்கி ட்ரெண்ட் அது, இன்றைக்கி ட்ரெண்ட் அது. இப்போ புரியுதுங்களா சங்கர் ஏன் விழுந்தாருன்னு? இன்னைக்கு தாத்தா ட்ரக்குக்காகவும் ரேபிஸ்டுகளுக்காகவும் எதிர்த்து போராடினாருன்னா அந்த படம் வந்து ஜெயிக்கும். ஸோ கால ஓட்டத்துக்கு ஏற மாதிரி தன்னை மா ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்காம நான் எடுக்கிறது தான் படம், நான் ஏற்கனவே என்கிட்ட பெருசாக புதிய சரக்கு எதுவும் கிடையாது, சுஜாதா இறந்து போயிட்டார், பாலகிருஷ்ணன் பாலகுமாரன் இறந்து போயிட்டார், ஏதோ என்கிட்ட இருக்கிற வந்து ஒரு கார்த்திக் சுப்புராஜ் வச்சு ஏதோ ஒன்று கொடுத்தாரு, அது மூலமாக நான் ஒரு படம் ஒன்று கிண்டி கொடுக்குறேன்னு சொன்னால் இது வந்து வியாபாரம் சார், கோடிக்கணக்கான வியாபாரம், விளையாட்டு கிடையாது. நீங்கள் ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்காக lyca ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு நினச்சிட்டாங்க, அப்படிதான் நினைக்கிறேன்.
ஓகே,
சங்கரை வச்சு அவங்க ரிஸ்க் எடுக்க விரும்பல இனிமேல்.
இப்போ lyca வந்து ரிஸ்க் எடுக்க விரும்பல அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க இல்லையா? இப்போ வந்து லைக்காவுக்கு என்ன பிரச்சனை? ஃபைனான்சியலா வந்து இன்னும் அதிகம் செலவாகும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்கா, இல்ல சம்பளம் ரிலேட்டபிளான அந்த விஷயங்கள் இருக்கா?
ஆ இல்லை சார், இன்னைக்கு நீங்கள் சொல்கிறது நல்ல கேள்வி. ரெண்டுமே காரணம்தான். முதல்ல வந்து கேட்டினா இந்த படத்துக்கான எவ்வளோ முதலீடு பண்ணணும்னு இருக்குது. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. இப்போது ஏற்கனவே வந்து முழுக்க முழுக்க ஒரு படம் வந்து ஒரு புதிய படமாக எடுக்கிறதுக்கு அவங்க வந்து அந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய இயக்குனரையோ கூட கொண்டு வந்து எடுக்க முடியும், அது வேறு. இதே சங்கர் வச்சு கூட பார்த்தீங்கன்னா ஒரு புதிய படம் எடுக்க முடியும். ஆனால் இவங்களுக்கு பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா சங்கர் மாதிரி வந்து பல பல கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய இயக்குனர் வேணுன்றது கட்டாயம் கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய இயக்குனர் கூட வச்சு நீங்கள் படம் எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. மகிழ் திருமேனி மாதிரி ஒரு ஒரு இயக்குனர் கூட வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் அவங்க என்னென்னா ஏற்கனவே இவர் வந்து கேட்டால் நான் படம் எடுக்கிறேன் படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் தோராயமாக ஒரு அஞ்சு மணி நாலரைலேருந்து அஞ்சு மணி நேரம் ஃபுட்டேஜ் வந்து இருக்குது. அதில் வந்து அந்த படம் போக செகண்ட் பார்ட் போக மீதி இருக்கிற ஃபுட்டேஜ் இருக்குது. அந்த ஃபுட்டேஜ் வீணாகக்கூடாதுன்றதுக்காக என்ன கேட்டால் அப்போ அதில் தேவையில்லாமல் அதில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னு கேட்டால் அதே நடிகர்களை வச்சு நம்ம மீதி இருக்கிற பார்ட்டை நம்ம எடுத்துட்டோம்னா ஒரு மீதி இருக்கிற ஒரு அரை மணி ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் படம் எடுத்து indian த்ரீயாக நம்ம வந்து த்ரீ பா மூணாவது பார்ட்டாக கொடுத்துடலாம் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணுறாங்க. இப்போது ஏற்கனவே உங்கள் ஃபுட்டேஜே இல்லைன்னா பிரச்சனையே இல்லை. ஃபுட்டேஜ் இருக்கிற ஃபுட்டேஜை யூஸ் பண்ணணும் இவங்களுக்கு. அதுக்கு தான் த்ரீக்கு போகிறாங்க. ஐயோ இவர் அப்படியே வந்து indian ஒன்று வந்து வெற்றி படம் ஆயிடுச்சு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வெற்றி கொடுத்துட்டாரு, மூணாவதாக ஒரு படம் எடுக்கணும்னு சொல்கிறீ அந்த எண்ணம் கிடையாது. தோல்வி படமாக இருந்தாலும் கூட மூணாவது பார்ட்டுக்கு போக வேண்டிய காரணம் கேட்டால் அங்கே ஃபுட்டேஜ் இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவங்க பணம் இருக்குல்ல, அது அந்த ஃபுட்டேஜில் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் படம் இருக்குன்னா ஒரு அதில் வந்து அவங்களோட ஃபுட்டேஜில் ஒன்றரை மணி நேரம் படம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த ஒன்றரை மணி நேரம் வந்து காட்சியில் வந்து கேட்டால் அவங்களுடைய முதலீடு தானே அதில் இருக்குது. அப்போது ரெண்டாவது முறை வந்து கூப்பிடும் போது கேட்டால் அப்போ வந்து இருக்கிற கால் ஷீட்டு கமல் கேட்கக்கூடிய தொகையாக இருக்கட்டும், நடிகர்கள் உங்களுக்கு தெரியும் எப்படி இருந்தாலும் வியாபாரம்னு வரும்போது பல கோடி ரூபாய் கேட்குறாங்க. இப்போ nayanthara எடுத்துங்க, ஒரே ஒரு ஆட் ஃபில்மு அவங்களுடைய விளம்பரத்துக்கு ஐம்பது கோடி கேட்டிருக்காங்க.
ஒரு விளம்பரத்துக்கு.
ஒரே ஒரு ஒரே ஒரு விளம்பரத்துக்கு எத்தனை நிமிஷங்கள் நொடிகளில் வரும், இன்னும் சொல்ல போனால் செகண்ட்ஸில் தான் வரும்னு வச்சுக்கோங்களேன்.
பட் அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேம் இருக்கிறதுனால தான்
இப்போ புரியுதுங்களா? அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேம் இருக்குது. இப்போ மீண்டும் வந்து கமலுக்கு ஒரு பல கோடி ரூபாய் கொட்டி, அதுக்கப்புறம் சங்கருக்கு பல கோடி கொட்டி, இன்னும் எந்தெந்த நடிகர்லாம் புதுசாக இணையிறாங்களோ அவங்களுக்கு புதுசாக கொட்டி, எவ்வளோத்தையும் கோடிக்கணக்கில் கொட்டி, அதுக்கப்புறம் அது தோல்வி படமாக அமையுமான்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் நான் சொன்னேன், அந்த வேவரிங் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா செகண்ட் வந்து ஃபெயிலியர், செகண்ட் சக்ஸஸ் ஆகிடுன்னு வச்சுங்க, அப்போ ரிஸ்க் எடுப்பாங்க. ரைட், ஏற்கனவே வந்து ஒரு ஆப்ரேஷன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஆ கேம் சேஞ்சராவது இவங்க என்ன கேட்டால் இன்னொரு இயக்குனருடைய நிலைமை என்னன்னு யோசிச்சு பார்க்குறாங்க, தில்ராஜ் நிலைமை என்னன்னு யோசிக்கிறாங்க.
கேம் சேஞ்சரும்
அப்போது என்னன்னு கேட்டிங்கன்னா சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இனி வந்து ஒரு ஒரு பூமர் டைரக்டராக பார்க்குறாங்க சங்கர். இன்னைக்குள்ள இந்த யங் ஜென்ரேஷன் வந்து அவர் ஒரு ஒரு பூமராக பார்க்குறாங்க, அவ்வளோதான். அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். அந்த வார்த்தையை நான் தவிர்க்க முடியாமல் பயன்படுத்துகிறேன் நான். ஏன்னா அவர் மாறலன்னு சொல்ல வரேன் நான். சார் நான் வந்து indian ஒன் பார்த்தேன் சார், அந்த ஜென்ரேஷனில் பார்த்தேன், என்ஜாய் பண்ணி பார்த்தேன்.
அப்டேட் ஆகும்.
அதுக்கப்புறம் வந்து கேட்டால் வந்து இப்போ டூவை பார்க்க எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அந்த மேக்கிங்லேயே சொல்கிறேன். கொஞ்சம் கூட லாஜிக் ஒத்து வராத ஒரு விஷயமா காட்டுறாங்க. வந்து பிரம்மாண்டத்தை மட்டுமே நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா பார்க்க முடியாது சார். இப்போ வந்து ட்ரெண்டு மாறிட்டு இருக்கு.
ஓகே.
இன்றைக்கி வந்து லேட்டஸ்ட்டாக வந்த டிராகன் படமாக இருக்கட்டும், லக்கி பாஸ்கராக இருக்கட்டும், லப்பர் பந்தாக இருக்கட்டும், எத்தனை படங்கள் நீங்கள் இங்கே இனி பிரம்மாண்டத்தையோ இல்லை நீங்கள் சும்மா துப்பாக்கியில் சுட்டுட்டே இருப்பீங்க, இல்லை ரத்தம் தெரிகிற மாதிரி வெட்டிக்கிட்டே இருப்பீங்கன்னா வேலைக்காகாது.
நீக்கு
அதான் இன்றைக்கி ஏன் வந்து வெற்றி மாறால வடசென்னைக்கு போக முடியல சொல்லுங்கள்? உண்மையான காரணம் என்ன? இந்த ரத்தம் தெரிக்கிறது, துப்பாக்கியில் சுட்ட உடனே வந்து கேட்டால் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரமாக போய் விழுறது, இவன் இங்கே சுடுவான், அவன் விழுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் போய் தூரத்தில் போய் விழுவான். ஒரு துப்பாக்கி குண்டுக்கு அவ்வளோ பவர் இருக்கா? அப்படி தான் காட்டுறாங்க. ஸோ அதனால் இனி வரும் காலங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, கதை என்னன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதை வந்து மேக்கிங் எப்படின்றத பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து வந்து நான் நான் நினைக்கிறேன், அதான் விரும்பலைன்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் நான் நான் சொல்கிறேன் இந்த இடத்துல என்னன்னு கேட்டேன்னா, பெரும்பாலும் தயாரிப்பாளர்கள் ஆயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், இயக்குநர்கள் நார்மலாக வந்து ஒரு தயாரிப்பாளரோட கஷ்டம் தெரியணும். ஆனால் இவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்களே ஒரு தயாரிப்பாளர் ஆயிட்ட பிறகு என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு நல்ல படம் கதை இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு நல்ல கதை இருக்குது, அந்த கதையை வந்து கேட்டால் அவங்களே வந்து தயாரிப்பாளர் ஆகிடுவாங்க. ஒரு தயாரிப்பாளர் நீங்கள் இயக்குனர்னா இயக்குனராக இருக்கணும் சார். நீங்கள் இயக்குனர் வந்து தயாரிப்பாளராக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, நீங்களே இயக்குனராக இருங்க, நீங்களே தயாரிப்பாளர் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் வேற ஒரு இயக்குனருக்கு நீங்கள் தயாரிப்பாளர் ஆகிட்ட பிறகு ஒரு நல்ல கதையாக வந்துச்சுனாக்கா உங்களுக்கு என்ன தோணுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கதையை வந்து நாம் எடுக்கலனா கூட வேறு யார்ட்டையாவது கொடுத்து நம்ம நம்மளே தயாரிக்கலான்ற எண்ணம் தான் வரும்.
ஓகே,
ஸோ உங்கள் படைப்பில் வந்து நம்பிக்கை வராது தயாரிப்பாளருக்கு. உங்கள் படைப்பில் நம்பிக்கை வரும்னு கேட்டால் முழுசாக நீங்கள் வந்து ஒரு ஒரு டெடிகேஷன் முழுமையாக இருக்கணும், ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அந்த வகையில் கேட்டால் சங்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் ஃபுல் டெடிகேஷன் வரதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் வேறு சொந்த படத்துலனா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.